கல்பனா பாட்டி நாட்டுக்கோழி ரசம் கடை வச்சுருந்தாங்க.
பாட்டி சாப்பாடு இருக்கா பாட்டி, எங்க அம்மா பாட்டி வீட்டுல போய் சாப்பிட்டுக்கடா அப்படின்னு திட்டி அமுச்சிட்டாங்க. உங்க அம்மாக்காரி சாப்பாடுக்கு மட்டும் இங்க அமுச்சிடுறாளா உன்ன? உங்க அம்மாக்கு நான்லாம் வேணாம், என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே அமிச்சா. அப்பெல்லாம் நான் கண்ணுக்கு தெரியல, இப்ப சாப்பாடுக்கு மட்டும் நான் கண்ணு தெரியறேன். பாட்டி வீட்டுல சாப்பாடு இல்லைன்னு சொன்னாங்கன்னு போய் சொல்லிட்டு நீ அப்படியே கடைக்கு வந்துடு சரியா? அங்க உக்காந்து சாப்பிடுவ. உங்க அம்மா கிட்ட சொல்லாத கடையில சாப்பிட்டேன்னு. அப்பதான் வேலை வேலை உனக்கு கரெக்டா சாப்பாடு போடுவா. இதே மாதிரி ஏமாத்தின்னு இருப்பா இல்லைன்னா. ஏமோ எனக்கு நாட்டுக்கோழி ரசம் மட்டும் பார்சல் பண்ணி கொடுமா, சாதம்லாம் வேணாம், ரசம் மட்டுமே போதும் எனக்கு. ஆ இதை ஒரு நிமிஷம் இருங்கம்மா கொடுக்குறேன். ரசம் மட்டும்னா நாற்பது ரூபாய் கொடுங்க. சொல்லிட்டு வந்துட்டியாடா வீட்டில்? சரி இப்படிக்கா வந்து உக்காந்து சாப்பிடுவா. என்ன சொன்ன உங்க அம்மாக்காரி? அம்மா என்ன உன்னையும் என்னையும் திட்டுறதுலயே குறியா இருக்கிறாங்க. எப்படின்னா போய் எங்கன்னா சாப்பிட்டு போன்னு சொல்றாங்க. உங்க பாட்டி கடை வச்சிருப்பாங்க, அங்க போய் உக்காந்து சாப்பிட்டு போன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. உங்க ரெண்டு பேர் சண்டையில நான் மாட்டின்னு முழிக்கிறதா இருக்கு. நல்லா சாப்பிட்டியாப்பா, எப்படி உடம்பு இளைஞ்சு போயிருக்கு பாரு. சின்ன வயசுலலாம் நீ என்கிட்டே இருந்து வளர்ந்த, அப்ப எப்படி கொழு கொழுன்னு இருந்தா தெரியுமா? இப்ப என்னடானா சீக்கு வந்த கோழி மாதிரி மெலிஞ்சு போயிருக்க. உங்க அம்மா வேலை வேலை நல்லா ஆக்கி போட்டாதான் நான் தின்ட்டு தின்ட்டு தூங்குறதுலே இருக்கா. உன்னையும் என்னையும் பிரிச்சுட்டா உங்க அம்மா. முனிசா லீவ் டைம்லலாம் என் கூட இரு, ஸ்கூல் டைம்ல மட்டும் போய் அங்க இருப்பா. நான் நல்லா தானே பாத்துக்கிறேன் உன்னை. ஐயோ பாட்டி, எனக்கும் ஆசைதான், எங்க அம்மா விட மாட்டேன்றாங்களே. இங்க வந்தா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள வீட்டுக்கு போயிடணும், இல்லைன்னா எங்க போனேன்னு ஒரே திட்டு. இதுக்கெல்லாம் திட்டுவா, ஆனா சாப்பாட்டுக்கு மட்டும் இங்க அமுச்சிடுவா. சரி எங்க இருந்தாலும் பத்திரமா இரு, சாப்பாடு வேணும்னா இங்க வா, சாப்பிடாமலாம் இருக்காத. ஏன்பா மழை வேற வர்றது, இந்த பக்கம் வந்து நின்னுக்கோ வாப்பா, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவ.
உங்கள் கடையில் இட்லி இருக்கா பாட்டி? நாட்டுக்கோழி ரசத்தில் இட்லியை ஊற வச்சுட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி பிடிக்கும்னு தெரியல, ஆனால் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும் பாட்டி. இட்லி இருந்தால் இட்லியும் சாதமும் நாட்டுக்கோழி ரசமும் கொடுங்க.
ஆமாப்பா, உன்னை மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இட்லியும் இருக்கு என் கடையில. சரி மழை நின்னதுக்கப்புறம் போவேரு, பார்சல் கட்டி வைக்கிறேன்.
அந்த பாட்டியும் கடைலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனாங்க. அந்த பாட்டி எப்பயும் தூங்குறதுக்கு முன்னாடி வெளியே ஒரு கிண்ணத்துல சாதம் வச்சுட்டு தூங்குவாங்க.
எப்படியோ ஞாபகமா இன்னைக்கு வச்சுட்டோம். யாருன்னா சாப்பிட்டுட்டோம், வாயில்லாத ஜீவன் கூட சாப்பிட்டுட்டோம் பாவம்.
அந்த பாட்டியும் சாப்பாடெல்லாம் வச்சுட்டு தூங்குறதுக்கு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் ஒரு மூணு மணி ஆச்சு. அந்த பாட்டியும் தூக்கம் வராமல் எழுந்து உக்காந்துன்னு இருந்தாங்க. அப்போன்னு பார்த்து, அடடே இந்த வீடு நல்லா குட்டியாக அழகாக இருக்குது, இந்த வீட்டில் திருடுறதும் ஈஸி தான், இந்த வீட்லேயே நம்ம இன்னைக்கு போய் திருடுவோம். அந்த திருடனும் மெதுவாக அந்த பாட்டி வீட்டுக்குள்ளே போனான். அந்த பாட்டியும் எழுந்து உக்காந்துன்னு இருந்தாங்க. இந்த திருடனை பார்த்ததும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வாப்பா வா, உனக்காக தான் நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணின்னு இருக்கேன்.
இதே எனக்காக வெயிட் பண்ணின்னு இருந்தாங்களா? என்ன பாட்டி சொல்கிறீங்க? எனக்காக எதுக்கு பாட்டி வெயிட் பண்ணின்னு இருக்கீங்க நீங்கள்?
பசிக்கிறவங்களுக்காக நான் வெளியே சாப்பாடு வச்சிருக்கேன். ஆனால் நீ அந்த பசிக்கும் மேலே ஆசைப்படுறவன் போல. அதனால தான் உனக்கு ஒரு கிஃப்ட் தரலான்னு இருக்கேன். இங்கேயே இரு, நான் உள்ளே போய் எடுத்துன்னு வந்துடுறேன். இந்தா இந்தா இந்த பேக் எடுத்துன்னு சீக்கிரமா இங்கேருந்து போயிடு. ஏதோ சவுண்டு கேட்குது, யாருன்னா வந்துட போறாங்க.
அந்த திருடனும் அந்த பேக் எடுத்துன்னு ரொம்ப சந்தோஷமாக ஓடி போனான். அந்த பாட்டியும் ஒரு ரெண்டு மூணு பேர் அந்த திருடன் பின்னாடியே ஓடி வந்துன்னு இருந்தாங்க. அதை இந்த திருடன் கவனிக்கல. கொஞ்ச தூரம் போனதும் அந்த பேகுக்குள்ளே என்ன இருக்குன்னு திறந்து பார்த்தான். ஏய்யா, என்ன இந்த கேள்வி இந்த பேகுக்குள்ளே இந்த கோழியை போட்டு வச்சிருக்கு? எதுக்கு இந்த கோழியை போட்டிருக்கோம்? அப்பன்னு பார்த்து அந்த கோழியும் கூவ ஆரம்பிச்சது.
எல்லாரும் புடிங்க இவனை, புடிங்க, இவன் திருடன், இவன் என் வீட்டில் வந்து திருடின்னு போகிறதுக்கு வந்தான். வீட்டில் வேற தனியாக இருந்தேன். இவன் கிட்ட வேற கத்தி இருந்துச்சு. எப்படி இவனை பிடிக்கிறதுன்னு இருந்தேன். அங்கே கத்தி கூப்பிட்டா எனக்கு ஒன்னோட ஒன்றுன்னு எனக்கு பயமாக இருந்துச்சு. அதனால தான் இவனை நாசுக்காக வெளியே வர வச்சுட்டேன். எப்படியோ பிடிச்சிட்டேன். இவனை முதல்ல கூட்டின்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் விடுங்க. பாய்.